நாம் இன்னைக்கு ராகி மாவு வச்சு நல்லா சாஃப்டான பஞ்சு போல் பன் தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, மல்லியலை சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி மாவை அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஆப்பச்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் மாவு எடுத்து ஊற்றிடலாம். மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு வச்சு நல்லா சாஃப்டான பஞ்சு போல் பன் தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.